திமுக அரசு மக்களை கோமாளியாக்கிட்டு இருக்காங்க. ஏன் தெரியுமா? இப்போ ரீசெண்டாக ஐயாயிரம் ரூபா கிரெடிட் ஆயிருக்கும், நிறைய பேருக்கு ஆயிருக்கும். அவங்களோட மனநிலை இப்போ எப்படி இருக்குது மக்களுக்கு தெரியாத விஷயம் இன்னைக்கு கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுவோமா, மக்களுக்கு தெரியப்படுத்துவோமா, நம்மளை எப்படி ஏமாத்துறாங்க, எதை வச்சு ஏமாத்துறாங்க, அவங்களோட பிளான் என்ன, ரூட் என்னன்றதை உடச்சி பேசுவோமா? இன்னைக்கு நம்ம அதை பற்றி தான் பேச போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நாயனார் நாகேந்திரன் இந்த மனிதர் யாருன்னே நமக்கு தெரியாதுங்க. ஸோ இப்போ ரீசெண்டாக பிஜேபியில் பொறுப்பு கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி, அதாவது அண்ணாமலை வந்த அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா பிஜேபி ஓரளவுக்கு வெளியே தெரிய ஆரம்பிச்சுது. ஸோ அவரை தூக்கிட்டு இந்த மாதிரி ஒரு மனிதரை போட்டிருக்காங்க, எதுக்காகன்னு நமக்கு தெரியாது. ஸோ அவங்க கட்சி ஏதோ பண்ணுறாங்கன்னு நம்ம பேசிட்டு போயிடலாம். ஏன்னா ஒரு கட்சி தலைவரை பற்றியும் ஒரு பெண்ணை பற்றியும் இழிவாப்படுத்தி பேசும்போது நம்ம சும்மா இருப்போமா? நம்ம மட்டும் இருக்க மாட்டோம், நம்ம விர்ச்சுவல் வரி சும்மா இருப்பாங்களா? அவரை கிழி கிழின்னு கிழிக்கிறாங்க. இதை பற்றி என்னன்றதை இன்னைக்கு விளக்கி பேசுவோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Roadside Ambanis நேயர்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, அது நம்ம ரெகுலராக சொல்கிற விஷயம்தான். திமுக ஆட்சியில் தமிழ்நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, அது நூறு சதவீதம் உண்மை, அதில் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு பெண்ணை இழிவுபடுத்தி பேசியிருக்காங்க. யாருன்னா ஒரு கட்சியில் மெயின் போஸ்ட்டில் இருக்கிறார் நாயனார் நாகேந்திரன். நீங்கள் பார்த்துருப்பீங்க, அவரோட பேர் இது கரெக்டானு கூட தெரியல, அந்த ஆளை பற்றி எனக்கு தெரியாது, அவரோட வரலாறு என்னன்னு தெரியாது. அறுபத்தஞ்சு வயசானவர் மட்டும் சொன்னாங்க. மற்றபடி அந்த ப்ரெஸ் மீட் பார்த்தா நிஜமாலே கோவம் வந்துச்சு. அந்த நேரத்தில் இந்த வீடியோ பண்ணணும் தான் நினச்சேன். ஆனால் சரி வேணாம், நம்மளை மீறி நம்ம வார்த்தைகளை விட்டுருவானா, நம்மளோட அப்ரோச்சே பார்த்தீங்கன்னா டீசெண்டான பொலிட்டிக்ஸ் பண்ணணும், நாகரிகமாக பேசணும், இதுதான் நம்மளோட விஷனாக இருக்குது. விஜயனா நம்மளை அப்படி தான் கொண்டு வந்துட்டு இருக்காரு. அதனால பார்த்தீங்கன்னா அந்த டைமில் பேசியிருந்தா நம்மளால சில வார்த்தைகள் விட வேண்டியதாக இருக்கும்ன்றனால பொறுமையாக இருந்து யோசிச்சு இந்த மனிதர் யார், இதுக்கு முன்னாடி என்ன பண்ணாரு, கேள்விப்பட்ட வரைக்கும் இதுக்கு முன்னாடி அதிமுகவில் இருந்திருக்காரு, இப்போ பிஜேபியில் இருக்காரு, ஒரு வாட்டி ஜெயிச்சிருக்காரு, ஒரு வாட்டி தோத்துருக்காரு. மற்றபடி மக்களுக்கெல்லாம் எந்த சேவையும் எந்த திட்டமும்லாம் இந்த மனிதர் கொண்டு வந்ததே கிடையாது. ரீசெண்டாக ஒரு ப்ரெஸ் மீட்ல அவரை கேட்குறாங்க, விஜய் அவர்கள் பேசினதை பற்றி என்ன நினைக்கிறீங்க, அதாவது அவர் பேசினார் சேலத்தில் நிறைய விஷயங்களை விமர்சிச்சாரு, நீங்கள் என்ன பேசுறீங்கன்னும் போது அவர் எடுத்தோன்னே என்ன சொல்றாரு தெரியுமா? முதல்ல அவரை த்ரிஷா வீட்டிலேருந்து வெளியே வர சொல்லுங்க அப்படின்ட்டு. என்ன வார்த்தை இது? ஒரு அறுபத்தஞ்சு வயசானவர் எவ்வளோ மெச்சூரிட்டி இருக்கணும். இந்த இந்த சின்ன பையன்கிட்ட இருந்து ஒரு அறிவுரை வாங்குற வயசா இருக்கு சொல்லுங்க பார்ப்போம். எனக்கு வருத்தமா இருக்கு, நம்ம தமிழ்நாட்டில் இந்த மாதிரி ஒரு மனிதர்கள்லாம் வாழ்ந்துட்டு இருக்காங்களேன்ட்டு. அதுவும் ஒரு நேஷனல் கட்சி, அது பிஜேபி கட்சியோட ஒரு மெயின் பொறுப்புல இருக்கிற ஆள், அந்த ஆளுக்கு இத்தனை பேர் இருக்காங்க, எத்தனை பெண்கள் பிஜேபியில் இருக்காங்க, ஒருத்தர் கூட வாயை திறந்து ஏங்க நீங்க பேசினா தப்புங்க, இது வரைக்கும் ஒரு போஸ்ட் கூட போடலையே. தமிழ்நாட்டில் எவ்வளோ பிரச்சனை நடக்குமோ வாய்க்கிழியே பேசுவாங்க அவங்க கட்சியில் இருக்கவங்க. இப்போ எங்க போனாங்க? ஒருத்தர் கூட வாய் திறக்கலையே. சரி, எங்களை பத்தி பேசுறீங்க, எங்களை பத்தி விமர்சனம் பண்றீங்க, எங்க தலைவரை பத்தி சொல்றீங்க, ஓகே. எதுவுமே சம்மந்தமே இல்லாம ஒரு பெண்மணியை கொண்டு வந்து இதுல இதுல இன்க்ளூட் பண்றீங்கன்னா எந்த அளவுக்கு அவங்க கட்சியில அவங்கள அவங்கள வழி நடத்துறாங்கன்னு பாருங்க. வருத்தமா இருந்தது. இந்த நேரத்துல கண்டிப்பாக சொல்கிறேன், வன்மையாக கண்டிக்கிறேன், அவர் மன்னிப்பு கேட்டே ஆகணும். இல்லைன்னா நம்மளோட தோழர்கள் விர்ச்சுவல் வாரியர்ஸ் இதை சும்மாவே விட மாட்டாங்க. இதுக்கு முன்னாடி நம்ம தலைவர் தளபதி பார்த்தீங்கன்னா ஒரு ஆடியோ லான்ச்சில் சொல்லியிருப்பார், ஒரு அமைப்புன்னும் போது, ஒரு கட்சி என்னும் போது, ஒரு இயக்கம் என்னும் போது தலைவன் கரெக்டாக இருக்கணும். தலைவன் கரெக்டாக இருந்தால் தான் அந்த தோழர்கள் தொண்டர்கள்லாம் சரியான பாதையை நோக்கி போவாங்க. தலைவனே ரவுடிசம் பண்ணிட்டு நக்கலாக பேசிட்டு அவதூறுகளை பரப்பிட்டு தப்பு தப்பாக பேசிட்டு பெண்களை இழிவுபடுத்திட்டு எல்லாம் சுற்றிட்டு இருந்தா அவங்க தொண்டர்கள் என்ன பண்ணுவாங்க? நம்ம தலைவனே இப்படி தானா, நம்ம ஏன் இதை பண்ணக்கூடாதுன்னு தானே நினைப்பாங்க. ஸோ அதுதான் பிஜேபியை சார்ந்த நயினார் நாகேந்திரன் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ திரும்பவும் சொல்கிறேன், அவர் பகிரங்கமாக இந்த விஷயத்தில் மன்னிப்பு கேட்கணும். இது நம்மளை மட்டும் பேசலைங்க, நம்ம கட்சி தலைவரை மட்டும் பேசல, ஒரு பெண்ணையும் இன்க்ளூட் பண்ணி இதில் பேசியிருக்காரு. கண்டிப்பாக சபையில் அவர் இதே மாதிரி ப்ரெஸ் மீட்டை வச்சு அதுக்கு அவர் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்கணும். இல்லைன்னா இந்த விஷயத்தை நம்ம சும்மா விட மாட்டோம். இந்த நேரத்தில் தெரியப்படுத்திக்கிறேன். அதே மாதிரி ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி நம்ம முதலமைச்சர் ஒரு கோமாளித்தனமான ஒரு விஷயம் ஒன்று பண்ணியிருக்காரு. ஐயாயிரம் ரூபா எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட்டில் போட்டிருக்காரு. இதோட ரீசன் என்ன சொல்கிறது தெரியுமா? யாரோ ஒருத்தர் கேஸ் ஃபைல் பண்ண போகிறாராம். அதாவது இந்த மகளிர் உரிமை உரிமையை நிறுத்துறதுக்காக ஏதோ ஒரு நபர் கேஸ் ஃபைல் பண்ண போகிறாராம். அந்த நபர் யாருன்னு இது வரைக்கும் யாருக்கும் தெரியல. அந்த நபர் கேஸ் ஃபன் ஃபைல் பண்ண மாதிரி எந்த நோட்டீஸும் வரல. அந்த மாதிரி நபர் யாருன்னு வெளியே யாருமே பேர் அட்ரஸ் எதுவுமே சொல்லலை. அவங்களா சொல்லிக்கிறாங்க. திமுக சைட்லேருந்து சொல்கிறேன் என்னன்னா, யாரோ ஒருத்தர் கேஸ் ஃபைல் பண்ண போகிறாங்க, இந்த மகளிர் உரிமையை நிப்பாட்ட போகிறாங்க, அதனால முன்கூட்டியே முன்பணமாக நாங்கள் பார்த்தீங்கன்னா மூவாயிரம் போடுறோம். ஸோ அப்புறம் எப்படி ஐயாயிரம்னு கேட்டிங்கன்னா ரெண்டாயிரம் இந்த கோடை காலமாக, அதுக்காக ரெண்டாயிரம் போடுறாங்க. மொத்தமாக ஐயாயிரம் ரூபா பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட்டில் கிரெடிட் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒன்றரை கோடிக்கு மேலே பார்த்தீங்கன்னா மக்களுக்கு இதை கிரெடிட் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இது பார்த்தீங்கன்னா எல்லா மகளிருக்கும் நான் கொடுத்துட்டேன், நம்ம கொடுக்குற விஷயம் மக்கள் மக்கள் பாதுகாப்பு தான் நமக்கு முக்கியம்னு சொல்லி அவங்க பேசுகிறாங்க. இந்த நேரத்தில் நான் கேட்குறேன், இதுக்கு முன்னாடி குளிர்காலம் வந்தது, அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி நிறைய நம்ம சீசன் போது மாறி மாறி வரும்ல, அந்த எல்லாத்துக்குமே நீங்கள் இந்த மாதிரி காசு கொடுத்தீங்களா? அது என்ன கோடை காலத்துக்கு மட்டும் ரெண்டாயிரம்? எனக்கு அந்த ஐடியாவே தெரியல. கிட்டத்தட்ட செப்டம்பர் மாதத்துலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த மகளிர் உரிமையை அவர் போட்டுட்டு இருக்காரு, பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இப்போ ரீசெண்டாக எல்லார் வீட்டுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்மை கொடுத்துட்டு யாருக்கெல்லாம் மகளிர் உரிமை வரலையோ ஃபில்லப் பண்ணி கொடுங்க, எலெக்ஷனுக்கு முன்னாடி உங்களுக்கு வந்துரும்னு சொல்லி எல்லார் வீட்டுக்கும் ஃபார்ம் எடுத்துகிட்டு போய் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ பெரிய கோல்மால் பண்ணுறாங்கன்னு தெரியுதா? அதாவது ரீசன் என்னன்றதை நான் சொல்கிறேன். இப்போ எலெக்ஷன் வரப்போது, எலெக்ஷன் டேட்டை அனௌன்ஸ் பண்ணிட்டாங்கன்னா இந்த பிரச்சாரங்கள் எல்லாமே நிறுத்தணும், இந்த பணப்பட்டுப்பாடு எல்லாமே நிறுத்தணும். அதுக்கு என்ன பண்ணிட்டாங்கன்னா முன்கூட்டியே பார்த்தீங்கன்னா காசை எல்லாருக்குமே போட்டாங்க. அவங்களோட மைண்ட் செட் எப்படி இருக்குது தெரியுமா? ஸோ இப்போ நம்ம எல்லாருக்குமே காசு போட்டுட்டா மக்கள் எதுவுமே யோசிக்க மாட்டாங்க, பரவாயில்லப்பா முதலமைச்சர் ஐயாயிரம் போட்டாங்க, ஓட்டு உதயசூரியனுக்கு குத்துவோம், அந்த மைண்ட் செட்டில் இருக்காங்க. எங்க திமுக காரங்க யாராவது இந்த வீடியோ பார்க்குறதா சொல்கிறேன், இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மக்கள் எல்லாம் விழிப்புணர்வாக இருக்காங்க, அவங்களுக்கு தெரியும், அவங்க தெளிவாக இருக்காங்க. நீங்கள் கொடுக்குற காசெல்லாம் யார் காசு? மக்களுக்கு தெரியப்படுத்துறதுக்காக சொல்கிறேன், இது மக்களோட வரி பணம், மக்களோட வரி பணம். இது திமுக காசோ முதலமைச்சர் கொடுக்குற காசெல்லாம் கிடையாது. நம்ம காசை நமக்கே திருப்பி கொடுக்குறாங்க. இப்போ கொடுத்த லேப்டாப்பு, இந்த மாதிரி கவர்மெண்ட் சேலரின்னு சொல்லி கொஞ்சம் பேருக்கு அமௌண்ட்டு போட்டு விட்டது, இப்போ கொடுத்த இந்த ஐயாயிரம், ரேஷன் கடையில் கொடுத்த மூவாயிரம், இது எல்லாமே நம்ம பணம். நீங்கள் இமேஜின் பண்ணி பாருங்க, இந்த திமுக ஆட்சி வரத்துக்கு முன்னாடி கிட்டத்தட்ட நாலரை கோடியிலேருந்து அஞ்சு கோடி ரூபா கடன்ல இருந்தது. திமுக ஆட்சி வந்து நாலரை வருஷம் தான் ஆகுது.
நாலரை வருஷத்துக்கு கிட்டத்தட்ட ஒன்பது புள்ளி நாலு கோடி கடன். இந்த கடனெல்லாம் எங்க அடைக்க போறாங்கன்னு தெரியுமா? ஈஸியாக சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. இந்த கடன் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட இருந்து தான் சுரண்டுவாங்க. ஒவ்வொரு பில்லு, கரண்ட் பில்லு, அது இதுன்னு சொல்லி எல்லாத்தையும் ஏற்றி இப்போ கொடுக்குறாங்க பாருங்க. இந்த ஐயாயிரம் கொடுத்துட்டு எல்லாத்தையும் நம்ம கையிலேருந்து பிடுங்க போகிறாங்க. இதுக்கான விஷயம் தான் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட ஒம்பது புள்ளி நாலு லட்சம் கோடிக்கு பார்த்தீங்கன்னா கடனை ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டோட நிலைமை அப்படி இருக்குது. இது மக்களுக்கு தெரியணும். நீங்கள் ஒரு உங்களுக்கு புரிகிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்கிறேன். இப்போ நம்ம எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்குங்க, நம்ம ஒரு பணக்காரர் ஆகணும், நம்ம அட்லீஸ்ட் ஒரு கார் வாங்கணும், எல்லாருக்குமே இருக்கிற கனவுன்னு கூட சொல்லலாம். ஸோ அந்த காரை பார்த்தீங்கன்னா கொடுத்துருவாங்க நமக்கு. நமக்கு கார் கொடுத்தா நம்ம என்ன நினைப்போம், பரவாயில்லப்பா நமக்கு நமக்கு கார் கொடுத்துட்டாங்க, நம்ம இனிமேல் ஜாலியாக காரெல்லாம் ஓட்டலான்ட்டு. ஏன்னா அதோட இஎம்ஐ யார் கட்டுறது? அந்த இஎம்ஐ நம்ம தான் கட்டணும். அது வருஷம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நம்ம கழுத்தை பிடிச்சி நெருக்கும். ஏண்டா மாசமானா நீ இஎம்ஐ கட்டலையான்னு சொல்லி ஏகப்பட்ட ப்ரெஷரு, அதை கட்டுறதுக்காக நம்ம ஒரு சைடு அலைவோம், அதை கட்டலைன்னா காரை தூக்கிட்டு போவோம். இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. இந்த கார் என்ன தெரியுமா? அந்த கார் தான் இப்போ மக்களுக்கு கொடுத்த அந்த ஐயாயிரம் ரூபா பணம். அந்த பணத்தை கொடுத்துட்டு அடுத்த அஞ்சு வருஷம் நம்ம நம்பி ஓட்டை போட்டுருவோம். அடுத்த அஞ்சு வருஷம் என்ன தெரியுமா பண்ணுவாங்க? அந்த ஐயாயிரம் ரூபாக்கான பதிலாக அவங்க வாங்கிட்டே இருப்பாங்க. கரண்ட் பில்லை ஏற்றுறது, அதை ஏற்றுறது, இதை ஏற்றுறது, நம்ம எல்லாம் நடு ரோட்டுக்கு வந்து நிற்கணும். இப்போ உங்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன்றது எளிமையாக உங்களுக்கு தெரிஞ்சிரும்னு நினைக்கிறேன். இதுதான் திமுக அரசு பண்ணுது. மக்களுக்கான திட்டம் சொல்லியும் மக்களுக்கு தேவையான விஷயம் சொல்லியும் இது வரைக்கும் அவங்க ஒரு ஆணியும் பிடுங்கல, ஒன்றுமே கிழிக்கல. மக்களை ஏமாற்றி பணத்தை கொடுத்தா ஓட்டு போட்டுருவாங்கன்ற ஒரே மைண்ட் செட்டில் பார்த்தீங்கன்னா இந்த ஐயாயிரம் போட்டிருக்காங்க. இல்லைன்னா அவங்க போடுவாங்களா? கடந்த நாலு வருஷத்தில் இமேஜின் பண்ணி பாருங்க, லாஸ்ட் ஃபோர் இயர்ஸாக ஏதாவது ஒரு திட்டத்தை பற்றி சொல்லுங்க. ரேஷன் கடையில் ஒரு வாட்டி ஐ ஐநூறுரூவா கொடுத்தாங்க, ஒரு வாட்டி ஆயிரம் ரூபா கொடுத்தாங்க. அதுக்கு மேலே ஒரு இன்ச்சு நவுந்தாங்களா? வாய்ப்பே கிடையாது. இப்போ என்னடானா லேப்டாப் வருது, சைக்கிள் வருது, அது வருது, மாற்றுத்திறனாளிக்கு வண்டின்றாங்க, இப்போ ஐயாயிரம்ன்றாங்க, கோடை காலத்துக்கு ரெண்டாயிரம் ரூபாவாம். கேட்கறதுக்கு நமக்கு அதிசயமா இல்லை, நம்மளை கோமாளி ஆக்குறாங்க. இந்த கோமாளி அரசாங்கம் மக்களை கோமாளி ஆக்கிறதுக்கான ஃபுல் ஸ்கெட்சு போடுறாங்க. இது யார் சொல்லிக் கொடுக்குறான்னு தெரியல. இதுக்கு முன்னாடி தலைவர் தளபதி விஜய் அண்ணன் ஒருத்தர் கிடையாது, தமிழக வெற்றி கழகம்னு ஒரு கட்சி கிடையாது. அது வரைக்கும் நீங்கள் இந்த மாதிரி மேஜிக்லாம் பண்ணீங்க, மக்கள் ஏமாந்து உங்களுக்கு ஓட்டை போட்டாங்க. நீங்கள் வாக்குறுதியில் காட்டுங்க, இவ்வளோ தர அதை தர இதை பண்ணுறனா நீங்கள் உங்கள் வாக்குறுதியில் கொடுங்க. இந்த மாதிரி மக்களை தயவு செஞ்சு ஏமாத்தாதீங்க. மக்கள் விழிப்புணர்வாக இருக்காங்க. அந்த ஐயாயிரம் போட்ட அன்றைக்கே நம்ம விஜயண்ணனோட மீட்டிங் இருந்து அதை தெளிவாக விஜயண்ணன் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்க. அது எல்லாம் உங்கள் பணம் தாங்க. ஐயாயிரம் கொடுத்தாலும் வாங்கிக்கோங்க, ரெண்டாயிரம் கொடுத்தாலும் வாங்கிக்கோங்க, மூவாயிரம் கொடுத்தாலும் வாங்கிக்கோங்க, எவ்வளோ பணம் கொடுத்தாலும் நீங்கள் தாராளமாக வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு ஓட்டை மட்டும் விசிலுக்கு போட்டுருங்க. அவங்க செவிலே விசில் அடிச்சு அமிச்சிருங்க, அவங்க காதிலே விசில் அடிச்சு அமிச்சிருங்கன்ட்டு தெளிவான ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டாங்க. அதை தான் நானும் இப்போ சொல்கிறேன். திமுக அரசு கொடுக்குறது எல்லாமே நம்மளோட பணம், நம்மளோட வரி பணம். எல்லாத்தையும் வாங்கிக்கோங்க. ஐயாயிரம் கொடுத்தாலும் வாங்கிக்கோங்க, பத்தாயிரம் கொடுத்தாலும் வாங்கிக்கோங்க. உங்கள் வீட்டு வாசலில் கூட வந்து சொல்லுவாங்க திமுகவுக்கு ஓட்டு போட்டுருமா சொல்லி ஒரு கவரில் பணம் போட்டு கொடுப்பாங்க. அது எல்லாத்தையும் வாங்கி வச்சுக்கோங்க.
ஓட்டை மட்டும் உங்களுக்கு யாருக்கு போடணும் நான் சொல்ல மாட்டேன், விசிலுக்கு போடுங்கன்னு சொல்லலை, உங்களுக்கு உங்கள் மனசாட்சியை தொட்டு சொல்லுங்கள், இவங்க ஏமாத்துறாங்களா இல்லையான்ட்டு கொஞ்சம் உட்காந்து யோசிச்சு பாருங்க. நம்ம உட்காந்து ஒரு பத்து நிமிஷம் யோசிச்சாலே தெரியும், ஐயாயிரம் போடுறானே இந்த மனுஷன், இத்தனை வருஷம் போடல இப்போ போடுறானே, அப்போ நீ என்னை ஏமாத்துற தானே. நீங்கள் உட்காந்து யோசிச்சாலே உங்களுக்கு தெரியும். யோசிச்சுட்டு உங்களுக்கு யாருக்கு போடணும்னு தோணுதோ அவங்களுக்கு வாக்களிங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் விசில் சின்னம் தமிழகத்தில் அடுத்த அஞ்சு வருஷம் மாற்றங்களை என்னென்ன கொடுக்க போகுதுன்னு நீங்கள் பாருங்கள். நீங்கள் ஓட்டு மட்டும் போட்டு பாருங்கள். ஒரு மிகப்பெரிய எக்ஸாம்பிள் இதுக்கு முன்னாடி வீடியோவில் சொல்லியிருக்கேன். நூற்றி இருபத்தொம்போது இடத்துல தளபதி விஜய் மக்கள் இயக்கமாக இருக்கும்போது கவுன்சிலர் எலெக்ஷனில் ஜெயிச்சிருக்கும். அவரோட முகத்தை மட்டும் ஒரு பேப்பரில் வச்சு காமிச்சு, அவர் வந்து எங்கேயும் பேசல, மைக்கை பிடிச்சி எங்கேயுமே பேசல, பிரச்சாரம் எதுவுமே பண்ணல, வெறும் அவரோட ஃபோட்டோ வச்சு சுயேட்சையாக தளபதி விஜய் மக்கள் இயக்கம் பேரில் நின்று நூற்றி இருபத்தொம்போது பேர் ஜெயிச்சிருக்கோம். நூற்றி அறுபத்தொம்போது பேர் நின்னோம். போட்டியிட்ட இடம் பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபத்தொம்போது இடம், அதில் நூற்றி இருபத்தொம்போது இடம் ஜெயிச்சிருக்கோம். அந்த நூற்றி இருபத்தொம்போது இடத்துலையும் போய் நீங்கள் கேட்டு பாருங்கள், எங்கள் நிர்வாகிகள் என்னென்ன பண்ணியிருக்காங்க, அங்கே இருக்கிற மக்கள் எப்படி இருக்காங்கன்னு விசாரிச்சு பாருங்கள். அதெல்லாம் கேட்டுட்டு உங்களுக்கு வாக்களிக்கணும் விருப்பப்பட்டிருந்தா மறக்காம விசில் சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க. உங்களோட மாற்றங்கள் என்னன்றது, உங்களோட வருங்காலம், உங்களோட ஃபியூச்சர்ஸ், உங்களோட பிள்ளைகளோட ஃபியூச்சர்ஸ் எல்லாம் எந்த மாதிரி விஜயனோட ஆட்சியில் இருக்க போகுதுன்றதை வெயிட் பண்ணி பாருங்க. ஏன்னா இத்தனை வருஷம் ஏடிஎம்கேவும் போட்டிருப்பீங்க, டிஎம்கேவும் போட்டிருப்பீங்க, அதே இடத்துல தான் இருக்கும், அதே ரவுடிசம், அதே கொள்ளை, அதே பெண்கள் பாதுகாப்பு இல்லாது, அதே எல்லாமே. இப்போ கஞ்சா போதையெல்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெருகி இருக்குன்னு பாருங்க. இது எல்லாத்தையும் நம்ம அகற்றுவோம். உங்க உங்க சந்திலே எங்கள் நிர்வாகிங்க இருக்காங்க, அதை நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. உங்கள் வீட்டிலே எங்கள் ஆளுங்க இருக்காங்க. அதனால் தைரியமாக எங்களுக்கு ஓட்டு போடுங்க. ஸோ நான் சொன்னதை பற்றி உங்களோட கருத்துக்கள், ஆனால் சில பேர் தெரியும், எஜுகேட்டட் பர்சன்ஸ் எல்லாருக்குமே என்ன நடக்குதுன்றது தெரியும். சில சாதாரண மக்களுக்கு இது தெரியாது. அவங்களோட மைண்ட் செட் என்ன, பரவாயில்ல முதலமைச்சர் ஐயாயிரம் போட்டார், அடுத்த அஞ்சு மாதம் நம்ம ஓட்டலாம், அந்த மைண்டில் தான் இருப்பாங்க. ஆனால் ஆஃப்டர் that அடுத்த அஞ்சு வருஷம் உங்களோட நிலைமை, கரண்ட் பில்லு கட்ட முடியுமா உங்களால், ஏற்றிட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க, இந்த ஒவ்வொரு விஷயங்கள் இருக்குது, ஒவ்வொரு விஷயத்திலும் நீங்கள் லாக் ஆகிடுவீங்கன்னு சொல்லி இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். ஸோ நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க, உங்களோட உங்களோட ஜென்யூனான கருத்துக்கள் என்னன்றதை மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நிறைய வீடியோவில் சந்திப்போங்க. டாடா, டேக்கர், பாபாய். நான் உங்கள் ஏஜே. நன்றி.